கத்திரிக்காய் வச்சு எப்பவுமே சாம்பார் குழம்பு தான் செய்யணுமா? இன்னைக்கு ஒரு சூப்பரான துவையல் செய்யலாம் வாங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காயாக வாங்கி கட் பண்ணி உப்பு தண்ணியில் போட்டு வச்சிருங்க. அடுத்து பேனில் எண்ணெயை ஊற்றி தனியா சீரகம் சேர்த்து லைட்டாக வறுத்துட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்து வறுத்துக்கணும். மிளகாய் வறுப்பட்டதும் பவுலுக்கு மாற்றி ஆற விட்டு இதே பேனில் எண்ணெயை ஊற்றி தண்ணி இல்லாமல் கத்திரிக்காவை சேர்த்து வதக்குங்க. நெக்ஸ்ட் தக்காளி புளி சேர்த்து வதக்கிட்டு மஞ்சள் தூள் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. நல்லா சாஃப்டாக வெந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விடுங்க. மிக்சி ஜாரில் ஃபர்ஸ்ட் வறுத்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு நெக்ஸ்ட் வதக்கின கத்திரிக்காயும் சேர்த்து பல்ஸ் மோட்ல அரைச்சிக்கலாம். அடுத்து பொடியை நறுக்கின சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ தாளிப்பு கரண்டியில் எண்ணெயை ஊற்றி கடலைப்பருப்பு, கடுகு, சீரகம், இடிச்ச பூண்டு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்து பொரியுங்க. பொரிஞ்சதும் துவையல்ல சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. சூப்பரான கத்திரிக்காய் துவையல் ரெடி. உங்களுக்கு கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கும்னா கண்டிப்பா இதை ட்ரை பண்ணுங்க. இது இட்லி, தோசை, சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் வச்சு ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க.